பீரியட்ஸ் பெயின் வந்து வராமல் இருக்கிறதுக்கு எதனா பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி தான் பார்க்க முடியும். உங்களோட ஹார்மோன்ஸ் அண்ட் யூட்ரஸோட ஹெல்த்தை பொறுத்து வந்து கிடையாது. சில விஷயங்கள் பண்ணி பீரியட்ஸை வந்து கொஞ்சம் ஈஸியாக கோ த்ரூ பண்ணுறதுக்கான வழிகள் இருக்குது. நான் என்ன அட்வைஸ் பண்ணுவேன்னு கேட்டிங்கன்னா, வெந்தயம். இந்த வெந்தயம் வந்து நீங்கள் அப்படியே சாப்பிட்றீங்க இல்லை ஊற வச்சு சாப்பிட்றீங்க அப்படின்றத விட இந்த செகண்ட் விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மாதுளம்பழம். நல்ல நாட்டு மாதுளை, கனிந்த மாதுளை வந்து நீங்கள் வந்து தட்டி ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சு. வணக்கம், நான் உங்கள் Dr Manikandan, டாக்டர் சித்தாலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பீரியட்ஸ் பெயின் வந்து வராமல் இருக்கிறதுக்கு எதனா பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி தான் பார்க்க முடியும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் ஒரு விஷயம் வந்து தெளிவு பண்ண விரும்புகிறேன். Period cramps or period pain, low back பெயினாக இருக்கட்டும், பிரெஸ்ட் டெண்டர்னஸ் இருக்கட்டும், இல்லை உங்களுக்கு ஹோல் பாடி பெயின், உங்களோட மூட் டவுன் ஆகுறது எல்லாமே வந்து உங்களோட ஹார்மோன்ஸ் அண்ட் யூட்ரஸோட ஹெல்த்தை பொறுத்து வந்து கிடையாது. ஒருத்தர் ஒருத்தருக்கும் அவங்களோட பீரியடை வந்து எதிர்கொள்கிற அந்த தன்மை வந்து மாறுபடும். எல்லாருக்குமே கண்டிப்பாக காமன் கிடையாது. The problem is common, but the symptoms and how we perceive the symptoms is entirely different from person to person. சில விஷயங்கள் பண்ணி பீரியட்ஸை வந்து கொஞ்சம் ஈஸியாக கோ த்ரூ பண்ணுறதுக்கான வழிகள் இருக்குது. ஈவன் நம்மளோட ட்ரெடிஷ்னல்லே வந்து நேச்சுரலாக பண்ணுற சில விஷயங்கள் பற்றி தான் பேச போகிறோம். ஃபர்ஸ்ட் விஷயம் நான் என்ன அட்வைஸ் பண்ணுவேன்னு கேட்டிங்கன்னா, வெந்தயம். இந்த வெந்தயம் வந்து நீங்கள் அப்படியே சாப்பிட்றீங்க இல்லை ஊற வச்சு சாப்பிட்றீங்க அப்படின்றத விட the third modality which is very often underrated or under யூஸ்ன்னு கேட்டிங்கன்னா, வெந்தயத்தை வந்து முளை கட்டி சாப்பிட வைக்கிறது. அதாவது 12 ஹவர்ஸ் வந்து நீங்கள் வந்து ஓவர் நைட் வெந்தயத்தை வந்து ஊற வச்சு அதுக்கப்புறம் அதை ஒரு சின்ன காட்டன் கிளாத்தில் கட்டி வச்சிங்கன்னா அது வந்து ஸ்ப்ரவுட் ஆகும். அந்த ஸ்ப்ரவுட்டை வந்து ஒரு 2 ஸ்பூனோ 1 ஸ்பூனோ டெய்லி நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு வந்து நல்லாவே ஹெல்ப் பண்ணும். செகண்ட் விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மாதுளம்பழம். நல்ல நாட்டு மாதுளை, கனிந்த மாதுளை வந்து நீங்கள் வந்து தட்டி ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சு ஒரு சின்ன கிளாத்தில் புழிஞ்சிங்கன்னா அந்த புழிஞ்சு ஒரு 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 நல்ல பிக் சைஸ்டு ஃப்ரூட்டில் வந்து உங்களுக்கு ஒரு முக்கால் கிளாஸ் இல்லைன்னா அரை கிளாஸ் தான் வந்து உங்களுக்கு அந்த மாதுளை சாறு கிடைக்கும். It is very very helpful to go through painful periods. And of course வந்து உங்களுக்கு வந்து உங்களோட ஹார்மோன்ஸ் வந்து ரொம்ப சென்சிட்டிவாக இருக்க ஸ்டேஜஸ் ஆஃப் லைஃப்பில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு நான் சொல்கிற அட்வைஸ் என்ன, for example before delivery and after டெலிவரின்னு ரெண்டு ஸ்டேஜாக நம்ம வந்து விமென்ஸ் லைஃப்பை வந்து பிரிக்கும் போது யூஸ்வலி என்னோட பேஷண்ட்ஸ் கிட்ட நான் பர்சீவ் பண்ணுற ஒரு விஷயம், ஆஃப்டர் டெலிவரி பெயின்ஃபுல் பீரியட்ஸ் வந்து அவ்வளோவும் இருக்கிறது இல்லை. பட் பிஃபோர் டெலிவரி உங்களுக்கு வந்து இந்த பீரியட்ஸ் வந்து பெயின்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. Please take ample rest and ample quantity of water. ரொம்ப ஸ்ட்ரெஸ்ட் அவுட்டாக இருக்காதீங்க. It is a very natural phenomenon. ஒரு மேல், ஒரு ஜென்ஸாக வந்து இந்த அட்வைஸ் தான் என்னால் கொடுக்க முடியுது. But of course I am not able to feel that pain. But as a ஒரு மெடிக்கல் ப்ரொஃபஷனலாக என்னால் வந்து இதை வந்து உங்களுக்கு கொடுக்க முடியும். நீங்கள் இதை ஒரு மாதம் ட்ரை பண்ணுங்கள். இதை ட்ரை பண்ணி மேலும் உங்களுக்கு மென்சஸ் சம்மந்தப்பட்ட டவுட்ஸ் ஏதாச்சும் இருந்து, இல்லை வந்து உங்களுக்கு வந்து ஃபீமேல் ஹைஜீன் பற்றின ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா ப்ளீஸ் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து அதுக்கான வீடியோஸ் அண்ட் உங்களுக்கு டிஎம்மில் கூட ஹெல்ப் பண்ண முடியும்.